நாற்பது ஆண்டுகள் வனாந்தரத்தில் அலைந்த இஸ்ரவேல் மக்கள் இப்போது வாக்குத்தத்த தேசத்தின் எல்லையில் நிற்கிறார்கள். சித்தீம் சமவெளியில் ஆயிரக்கணக்கான கூடாரங்கள் சூரிய ஒளியில் பளபளக்கின்றன. தூரத்தில் யோர்தான் நதி அந்த தேசத்தை நோக்கி மெதுவாக ஓடிக்கொண்டிருக்கிறது. ஒரு கூடாரத்திற்குள் யோசுவா முழங்காலிட்டு பிரார்த்தனை செய்கிறார். மோசே இனி இல்லை. ஆனால் மோசேயின் தேவன் இன்றும் இருக்கிறார். யோசுவாவின் மனதில் ஒரே ஒரு கேள்வி: எப்படி இந்த பிரம்மாண்டமான நகரத்தை நாம் பிடிப்பது? அந்த தருணத்தில் யோசுவா இரண்டு வாலிபர்களை அழைத்தார். நீங்கள் போய் தேசத்தையும் எரிகோவையும் பார்த்து வாருங்கள். இந்த வார்த்தைகளுக்குள் ஒரு தேசத்தின் எதிர்காலம் அடங்கியிருந்தது. அந்த இரண்டு வாலிபர்கள் புறப்பட்டார்கள். இளமையானவர்கள், தைரியசாலிகள். கர்த்தர் எங்களோடு இருக்கிறார் என்ற நம்பிக்கை அவர்கள் கண்களில் பிரகாசித்தது. அவர்கள் பயணம் எரிகோ நகரத்தை நோக்கி தொடங்கியது. எரிகோ, கானான் தேசத்தின் மிக பலமான கோட்டை. வானத்தைத் தொடும் உயரமான சுவர்கள், இரட்டை மதில்கள், தடிமனான கற்கள். இந்த சுவர்களை யாராலும் உடைக்க முடியாது என்று எல்லாரும் நம்பினார்கள். மாலை நேரம். உளவாளிகள் வர்த்தகர்கள் போல் மாறுவேடமிட்டு நகரத்துக்குள் நுழைந்தார்கள். வீதிகள் இருட்டாக இருந்தன. மக்கள் பயத்தோடு கிசுகிசுத்தார்கள். இஸ்ரவேலர்கள் வருகிறார்கள் என்ற செய்தி எங்கும் பரவியிருந்தது. அந்த இரவில் அவர்கள் ஒரு வீட்டுக்குச் சென்றார்கள். சுவரின் மேல் கட்டப்பட்ட ஒரு சிறிய வீடு. அங்கே ராகாப் என்னும் ஸ்திரீ வசித்தாள். அவள் கண்களில் ஒரு வித்தியாசமான ஒளி, கனிவும் அறிவும் நம்பிக்கையும். அவள் கேட்டாள், நீங்கள் இஸ்ரவேலர்கள்தானே? அவள் குரலில் பயமில்லை, மாறாக ஒரு உறுதி. நான் உங்களுக்கு உதவி செய்வேன். அச்சமயம் கதவை தட்டும் சத்தம். ராஜாவின் ஆட்கள், உன்னிடத்தில் வந்த மனுஷரை வெளியே கொண்டு வா. ஆபத்து உச்சத்தில் இருந்தது. ராகாப் தாமதிக்கவில்லை. உளவாளிகளை மாடிக்கு அழைத்துச் சென்றாள். சணல் தட்டைகளுக்குள் மறைத்தாள். பின்னர் கதவை திறந்து சொன்னாள், அவர்கள் வந்தது உண்மைதான், ஆனால் இருள் விழும் நேரத்தில் போய்விட்டார்கள். ராஜாவின் ஆட்கள் ஓடிப்போனார்கள். ஆபத்து நீங்கியது. நட்சத்திரங்கள் நிறைந்த வானத்தின் கீழ் அவர்கள் அமர்ந்தார்கள். அந்த இரவு மறக்க முடியாத இரவு. ராகாப் பேச ஆரம்பித்தார். கர்த்தர் இந்த தேசத்தை உங்களுக்கு கொடுத்தார் என்று அறிவேன். உங்கள் தேவன் வானத்திலும் பூமியிலும் தேவனானவர். அவள் கண்களில் கண்ணீர். ஒரு அந்நிய பெண் இஸ்ரவேலின் தேவனை அறிக்கையிடும் தருணம். அவள் கெஞ்சினாள், என் குடும்பத்தை காப்பாற்றுங்கள். உளவாளிகள் வாக்கு கொடுத்தார்கள், கர்த்தர் இந்த தேசத்தை கொடுக்கும்போது நாங்கள் உன்னை கைவிட மாட்டோம். அப்போது ஒரு சிவப்பு கயிறு, சாதாரண கயிறு அல்ல, அது ரட்சிப்பின் அடையாளம். இந்த கயிறை ஜன்னலில் கட்டிவை, உன் வீட்டுக்குள் இருப்பவர்கள் பாதுகாப்பாக இருப்பார்கள். இருட்டில் உளவாளிகள் மறைந்தார்கள். சிவப்பு கயிறு மட்டும் காற்றில் அசைந்து கொண்டிருந்தது, நம்பிக்கையின் சின்னமாக.
பின்னர் யோர்தான் நதி. பெருக்கெடுத்து ஓடும் நீர். ஆனாலும் கர்த்தர் சொன்னபடி ஆசாரியர்களின் பாதம் தண்ணீரை தொட்டவுடன் நதி நின்றது. உலர்ந்த நிலம். இஸ்ரவேல் மக்கள் நடந்து கடந்தார்கள். தேவனுடைய வல்லமை வெளிப்பட்டது. இப்போது எரிகோ. முதல் நாள் மௌனம். இரண்டாம் நாள் மௌனம். ஆறு நாட்கள் எக்காள ஒலி மட்டும். ஏழாம் நாள் யோசுவா கையை உயர்த்தினார். ஆர்ப்பரியுங்கள். அந்த ஒரே தருணம் பூமி நடுங்கியது. சுவர்கள் இடிந்தன. ஆனால் ஒரு சுவர் நின்றது. ஒரு ஜன்னல், ஒரு சிவப்பு கயிறு. ராகாபின் வீடு. அவள் குடும்பம் பாதுகாப்பாக இருந்தது. விசுவாசம் அவர்களை காப்பாற்றியது. ராகாப் இஸ்ரவேலின் நடுவே சேர்த்துக் கொள்ளப்பட்டாள். அவளின் கதை அங்கே முடிவல்ல. அவளின் வம்சம் தாவீது, இறுதியில் இயேசு கிறிஸ்து. ஒரு பாவி கிருபையால் மீட்கப்பட்டாள். இது எரிகோ சுவர் விழுந்த கதை அல்ல. இது விசுவாசம் விழாத கதை. கர்த்தர் உண்மையுள்ளவர். அவர் வாக்குத்தத்தங்களை நிறைவேற்றுகிறவர். கர்த்தருக்கே மகிமை உண்டாவதாக.